அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து ஈதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி. எப்போவும் பாஸ்மதி ரைஸில் தான் வந்து நான் மட்டன் பிரியாணி செய்வேன். இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு வந்து நான் சீரக சம்பா அரிசியில் வந்து பண்ணி காட்டியிருக்கிறேன். எப்படி நம்ம பாஸ்மதி ரைஸில் வந்து மட்டன் பிரியாணி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசிலையும் பண்ணியிருக்கிறேன். சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே ஊற வச்சோன்னா நமக்கு வந்து தக்காளி சாதம் மாதிரி குழஞ்சிரும். நமக்கு பாஸ்மதி ரைஸ் மாதிரி ஹாஃப் அன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் நம்ம ஊற வைக்க தேவையில்லை. இது வந்து டக்குன்னு வந்து நமக்கு வந்து குக் ஆகி வந்துடும். பெருநாள் வந்து ரொம்ப கிட்டேயே வந்துட்டு எப்படி இந்த பெருநாளைக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக ஒரு no fail பிரியாணி ரெசிபி வந்து ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு பண்ணலாம் அப்படின்னா இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ ரெசிபிக்குள்ளே போயிடலாம் வாங்க. இன்றைக்கி நான் பிரியாணி பண்ண வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டில் உள்ளதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஹாஃப் கேஜி அரிசிக்கு வந்து நான் அரை கிலோ அளவுக்கு நான் வந்து மட்டன் எடுத்திருக்கேன். மட்டன் நல்லா கழுவி தண்ணி வடிய வச்சு வச்சுருந்தேன். இப்போ அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து நமக்கு நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். நமக்கு வேறு எந்த கலரும் நம்ம கலர் பொடியெலாம் வந்து நம்ம பிரியாணிக்கு சேர்க்க தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் கையால் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நமக்கு டைம் இருந்தால் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் மினிமம் வந்து நம்ம ஊற வைக்கலாம். டைம் இல்லைன்னா நம்ம உடனே வந்து இந்த கறியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு அரை கிலோ அரிசி வந்து நான் பவுலில் எடுத்திருக்கேன். இது வந்து கால்படி உலக்குன்னு சொல்லுவோம்ல, அது வந்து நமக்கு அரை கிலோ வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்தோம்னா ரெண்டு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்புக்கு வந்து ரெண்டு கப்பும் அதுலேயே வந்து இன்னொரு கால் கப்பும் வந்து நமக்கு வந்து அரிசி வந்து வரும். இப்போ வந்து இந்த அரிசி நல்லா கழுவி நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிய வச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அந்த மட்டனை வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நம்ம நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். மட்டன் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆகி இருந்திருக்கணும். இப்போ நம்ம மட்டனை பொறுத்து நம்ம வந்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் அந்த மாதிரி நம்ம வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் அப்புறமா ஒரு மூணு டேபிள்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நம்ம ரீஃபைண்ட் ஆயில் கடலை எண்ணெய் எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து மூணு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, அப்புறம் வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் பல்லாரி வந்து எடுத்திருக்கேன். நான் அன்றைக்கி வந்து மீடியம் சைஸில் கொஞ்சம் சின்ன பல்லாரி தான் நாலு பல்லாரி எடுத்திருக்கேன். அப்புறம் காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா, பெரிய மிளகா வந்து நான் ரெண்டாக வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நமக்கு பிரியாணி பொறுத்த வரைக்கும் வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர் எல்லாமே நல்லா வந்து வதங்கணும். அதுதான் நமக்கு பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு ஜூஸியான ஒரு டெண்டரான வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி, சின்ன தக்காளி வந்து நான் நீளமாக சாப் பண்ணி அதையும் இதோட சேர்த்து நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்குற வரைக்கும் நான் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து சாப் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே விட்டு நல்லா வந்து அதை வந்து வேக வச்சு எடுத்துடலாம். வெங்காயம் தக்காளி வந்து வேகிறது வந்து நமக்கு பிரியாணிக்கு வந்து இந்த ஸ்டெப் ரொம்பவே முக்கியம். நல்லா வந்து அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சாஃப்டாக வந்து நல்லா குக் ஆகி வரணும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த மட்டனை வந்து கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு, அந்த தண்ணியோடு தான் நான் சேர்த்து வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம அந்த பிரியாணிக்கு தேவையான காரத்துக்கு தேவையான காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நமக்கு வந்து கறியிலையும் வந்து நம்ம வந்து காரம் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து இந்த ரைஸுக்கு தேவையான காரத்துக்கு வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் வச்சாங்கன்னா நல்லா வந்து அந்த கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பிரியாணிக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் படி உலக்கு நிறையா அரிசி எடுத்திருக்கேன். அது அரை கிலோ அரிசி. அதுக்கு வந்து அந்த ஒரு உலக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம கறியை வேக வச்சு சேர்க்கும் பொழுது அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது. அது போக வந்து நமக்கு அந்த தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து தயிரில் இருந்தும் தண்ணி ரிலீஸ் ஆகியிருந்தது. அதனால் நான் வந்து ஒரு உலக்கு மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம சேர்த்துட்டு இந்த மாதிரி நடுவில் இருந்து நம்ம தண்ணியை வந்து குடிச்சு பார்த்தோன்னா உப்பு வந்து லேசாக கரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு அரிசி சேர்க்கும் பொழுது வந்து உப்போட அளவு வந்து சரியாக இருக்கும். பிரியாணி பொறுத்த வரைக்கும் நம்ம உப்பு வந்து நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நடுவில் இருந்து நம்ம வந்து அந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சு பார்த்தோன்னா உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி காரமும் வந்து நமக்கு லேசாக அந்த குடிச்சு பார்க்கும் பொழுது தண்ணி வந்து அந்த தொண்டையில் வந்து கொஞ்சம் அந்த காரம் தெரியணும். அப்படின்னா நமக்கு வந்து காரமும் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி வடிய வச்சுருந்த அந்த அரிசியை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். அரிசியை சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை நைஸாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு நல்ல கனமான தோசைக்கல்லை வந்து இந்த மாதிரி அடுப்பு மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம பிரியாணி பண்ணுற பாத்திரத்தை வச்சு மேலே வந்து ஒரு துணி வச்சு நம்ம மூடி போட்டு நம்ம வந்து தம்மில் போட்டுடலாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே விட்டோம்னா நமக்கு வந்து அரிசி வந்து நல்லா தண்ணிலாம் வற்றி இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா ஓரத்துலேருந்து நம்ம வந்து மெதுவாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடியிலிருந்து உள்ள சோறு கறி எல்லாத்தையும் இந்த மாதிரி லேசாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இது வந்து சீரக சம்பா அரிசினால நமக்கு அந்த அரிசி உடையுங்கிற பயம்லாம் இல்லை. நம்ம பாஸ்மதி ரைஸ்னால் நமக்கு வந்து நீளமாக இருந்தால் தான் பார்க்க நல்லா இருக்கணும்னா நம்ம மெதுவாக வந்து நம்ம பண்ணிடலாம். இந்த அரிசிக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணாலும் நமக்கு அரிசிலாம் வந்து உடைய போகிறதில்ல. இப்போ மறுபடியும் மூடி போட்டு நான் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே தம் விடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக ஃப்ளஃபியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நமக்கு அழகாக வந்து வந்துட்டு நான் இன்றைக்கி மொத்தம் வந்து ரெண்டு தம் வந்து விட்டு எடுத்திருக்கேன். நம்ம மொதல் தம் விட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா ஒரு தடவை ரைஸை வந்து கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு மறுபடியும் ரெண்டாவது தம் விட்டால் நமக்கு வந்து பிரியாணி வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். பிரியாணிக்கு வந்து நம்ம கரம் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி நிறைய மசாலா சேர்க்காம நம்ம வெறும் மிளகாய் தூள் மட்டுமே போதும் நமக்கு பிரியாணிக்கு. டேஸ்ட் வந்து நமக்கு ஒரிஜினல் ஆத்தென்டிக்காக நமக்கு பக்காவாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பைசஸ்லேயும் நமக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டுமே போதும். இந்த அன்னாச்சி பூ, மராட்டி மொக்கு அந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் நமக்கு வந்து அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து மாற்றிடும். ஃபஸ்ட் டைம் பிரியாணி பண்ணுற பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு மினிமலான இன்க்ரீடியன்ஸோட நல்லா டேஸ்டியான ஒரு சாஃப்டான பிரியாணி வந்து நம்ம பண்ணி எடுத்துடலாம். சீரக சம்பா அரிசி வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நம்ம ஊற வைக்கக்கூடாது. டக்குன்னு வந்து நம்ம அதோட கழனி எடுத்து நம்ம தண்ணி வடிய வச்சு வச்சுருந்தோன்னா நமக்கு கரெக்டாக வந்து உதிரி உதிரியாக இந்த மாதிரி நல்லா ஒன்று போல் வந்துடும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. Eid Mubarak to everyone. Thanks for வாட்சிங்.